P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் பிரபாகரன் பதினேழாவது நாளாக திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் மற்றும் பதினாறாவது நாள் வசூலையும் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்று நம்ம தினம் தினம் பார்க்கிறோம். பதினேழாம் நாள் எந்தெந்த திரையரங்கில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு தான் வரிசையாக நம்ம பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்த திரைப்படம் தான். முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கேப்டன் பிரபாகரனை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இளையராஜா இசையில் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் captain Vijayakanth, supreme star Sarathkumar, Rubini மற்றும் ரம்யா கிருஷ்ணா, லிவிங்ஸ்டன், மன்சூர் அலிகான் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சிருப்பாங்க. திரைப்படத்தில் ஒவ்வொரு வசனமும் சரி, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அனல் பறக்க பேசியிருப்பார். இன்ட்ரடக்ஷன்லையும் சரி கோட் சீன் வரும், கிளைமேக்ஸ் காட்சியிலும் கோட் சீன் வரும். இந்த அளவுக்கு கோட் சீனில் எந்த ஒரு நடிகனும் வசனங்கள் இப்படி பேசியிருக்க மாட்டாங்க. முதல் நாள் வசூலும் சரி, இரண்டாவது நாள் வசூலும் தினம் தினம் வசூல் சூப்பரான ஒரு வசூலை கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் கொடுத்துருக்கிறது. இன்றைய படி பதினாறாம் நாள் வசூல் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்சம் தான் வசூலாயிருக்கு. திரையரங்கை பொறுத்த வரைக்கும் கம்மியான திரையரங்கு தான். கிட்டத்தட்ட பெங்களூரில் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் போயிட்டுருக்குது. அங்கேயும் வசூல் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்குது. அங்கே ஒரு எட்டு லட்சம் வசூல் கொடுத்துருக்கு பெங்களூரை பொறுத்த வரைக்குமே. கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரனோட வசூல் பதினாறாம் நாள் இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்குது. சராசரியாக அப்ராக்சிமேட்டாக இந்த திரைப்படம் இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க இந்த திரைப்படம் அவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்காரு, இவ்வளோ வந்திருக்கிறாரு, டிக்கெட் கம்மி, ரேட்டு கம்மி அப்படிங்கும்போது நூற்றி பத்து ரூபா இன்று லட்சம் நீங்கள் போட்டு பாருங்களேன். ரெகுலராக ஒரு நாளைக்கு இத்தனை திரையரங்கு இவ்வளோ வரிசை என்று நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அதோட வசூல் எவ்வளோ வரும்னு உங்களுக்கே குத்து மதிப்பாக சில ரேட்டுகள் தெரியும். அதுபோல தான் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு கோடிக்கு மேலே வசூல் கொடுத்துருக்கும். கிட்டத்தட்ட இப்போ இவ்வளோ நாள் ஓடுது என்பது எந்த ஒரு திரைப்படமும் இவ்வளோ நாள் போகாது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடணும் தான் ரசிகரோட எதிர்பார்ப்பு மற்றும் திரை திரையரங்கு உரிமையாளரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுல இந்த திரைப்படம் அப்பவும் சக்க போடு போட்டு திரையரங்கில் நல்ல ஒரு மாசட்டை வசூல் கொடுத்தது. இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் குறையாம ரசிகர்கள் தினமும் ஹவுஸ்ஃபுல்லாக வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்கும் நாலு ஷோ, அஞ்சு ஷோ, மூணு ஷோலாம் ஓடிச்சு, ரெண்டு ஷோ, ஒரு ஷோவும் திரையரங்கில் ஓடிச்சு. கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கில் கேப்டன் பிரபாகரனை வெளியிடப்பட்டது. ஐநூறு திரையரங்கு பார்த்தீங்கன்னா மவுசு குறையாம பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் முதல் நாளில் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்குது. அதனைத் தொடர்ந்து கண்டினியூவாக எல்லா திரையரங்குகளுமே நிறைய திரையரங்குகளில் வெளியிட ஆரம்பித்தாங்க. எண்ணூறு ஷோ, ஆயிரம் ஷோ, ஆயிரத்தி இரநூறு ஷோ, இந்த மாதிரி ஷோ இன்க்ரீஸே போயிடுச்சு. அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு திரையரங்கும் முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் என கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் சக்க போடு போட்டு வசூலில் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. பெங்களூர் திரையரங்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. பெங்களூரில் ஒரு பத்து திரையரங்குல ரெகுலராக இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பத்து திரையரங்குகளும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் போயிட்டுருக்குது. ரசிகர்கள் விசில் அடித்து கொண்டாடுறாங்க. கேப்டன் இன்ட்ரடக்ஷனில் தமிழகத்தில் எப்படி இருந்ததோ அது போல தான். மற்றும் கேரளா மற்றும் மும்பையிலலாம் அந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணணும்னு எதிர்பார்த்தா, ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணல. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே தமிழர்கள் அதிகமாக அங்கே இருப்பாங்க. மற்ற அந்த மொழிகள்லேயும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், ஏன் பண்ணலன்னு தெரியல. ஆனால் போர்க்கை தரத்தில் கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை சூப்பராக வெளியிட்டிருக்கிறாரு. நல்ல ஒரு கலெக்ஷனும் கொடுத்துருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களையும் சார்ந்து பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்குது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மதுரை திரையரங்கில் ஸ்ரீ சக்தி திருப்பூரில் பத்து இருபதுக்கு தமிழ் செயலால் நாலு ஷோ போட்டிருக்காங்க. இன்றும் நாலு ஷோ தான். பத்தரை, ரெண்டரை ஷோ, ஆறரை, பத்தரை ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஷோ போகிறது. அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்குது. அதனால தான் நாலு ஷோ இன்க்ரீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. மதுரையில் எந்த திரையரங்கும் போடலாங்கள. தமிழ் ஜெயா திரையரங்கை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரன் சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து பாலக்கரை திருச்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை, ஆறரை, பத்தே கால் ஷோ போகிறது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மூணு ஷோ போகிறது. சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே அங்கே வந்து விரும்பி பார்ப்பாங்க. திருச்சியை பார்த்தீங்கன்னா எல்ஏ சினிமா தெப்பக்குளத்து பக்கத்தில் பத்தரை ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் பதினொன்றரை, ஆறரை, டிமேக்ஸில் இந்த திரைப்படம் போய்கிட்டு இருக்குது. ரெண்டு ஷோ மூணு ஷோ ரெகுலராக போயிருது. கள்ளக்குறிச்சியிலையும் சரி, கள்ள கள்ளக்குறிச்சி மகாலட்சுமியில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, ரெண்டரை, அதனை தொடர்ந்து ஆறரை, அதனை தொடர்ந்து பத்தரை, இந்த மாதிரி நாலு ஷோ ரெகுலராக போகிறது. திண்டிவனத்தில் பார்த்தீங்கன்னா சுவாதியில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, மூணே கால், ஆறரை, பத்தரை, கிட்டத்தட்ட நாலு ஷோ ரெகுலராக போயிடுது. நாலு ஷோவும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஊர்களில் இருந்தும் எங்கே இந்த திரைப்படம் ஓடுன்னு சொல்லி பத்திரிகையில் விடலைனாக்கிற நிறைய பேர் ஆன்லைனில் நிறைய போஸ்ட்டு திரையரங்கில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கும். அதை பார்த்துட்டு நிறைய பேர்கள் திரையரங்கில் வருகிறாங்க. நிறைய பேருக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு வசூல். டூ கே கிட்ஸ்லேருந்து எல்லாரிடமே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்திற்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தோட திரையரங்கு வரிசை என்பது நம்ம தினம் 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 ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லா ஊர்களிலுமே கேப்டன் பிரபாகரன் எங்கெங்கே ஓடுகிறதுன்னு ஒரு சில ஊர்களில் வந்து நமக்கு கரெக்டாக தெரியாது. சில இடத்துல வந்து ஆன்லைனில் காட்டாது. மற்ற இடங்கள் எல்லா ஊர்களிலுமே எந்தெந்த திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் எத்தனை ஷோ போகணும்னு சொல்லி தான் உங்களுக்கு ரெகுலர் ரெகுலராக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா திரையரங்கில் பத்து மணி ஷோ போடுது. பெங்களூர் ரவி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பத் பதினொன்றரை, ஏழரை ஷோ, ரெண்டு ஷோ போட்டுறாங்க. அந்த ரெண்டு ஷோவும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக அடித்து தள்ளுது அங்கேயும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா பெங்களூரில் பத்தரை, நாலரை, பத்து இருபது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரையரங்கில் மூணு ஷோ போகுது. மூணு ஷோவும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓரளவு எதிர்பார்த்து வராங்க ஒரு படத்துக்கு. இந்த படத்திற்கு இவ்வளோ மவுசுவா, கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் தான் திரையில இருக்கும். ஆனால் பார்த்து மற்ற நாள் தூக்கிடுவாங்க. எல்லாம் ஒரு வாரம் கூட அந்த படத்தை ஓட்ட மாட்டாங்க, அவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்லி ரீ ரிலீஸ் பொறுத்த வரைக்கும் அதுதான் மவுஸ். ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல பெங்களூர்லேயும் மவுசு குறையாமல் ரசிகர்கள் தினம் வந்து பார்க்குறாங்க என்பது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அப்போ கேப்டன் பிரபாகரனுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மவுசு குறையாமல் இப்படி ஒரு திரைப்படத்தை யாரும் எடுக்க முடியாது. இப்படி ஒரு திரைப்படம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் சில்வர் ஜூப்ளியின் கொண்டாடியது. இருநூத்தி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கிளப்பிய திரைப்படம்.
இப்பவும் ரீ ரிலீஸில் பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா காண வேண்டும் என்று ரசிகரோட ஆசை. ஆனால் எவ்வளோ நாள் ஓடுது என்று நம்ம பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாலீஸ்வரரில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஷோ ஓடுகிறது. அதனால் புஷ்பாஞ்சலி திரையரங்கில் ரெண்டரை ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்தாவில் பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ, அருணா திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ போடுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெங்களூர் திரையரங்கை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரன் ரெகுலராக ரெண்டு ஷோ, மூணு ஷோ, நாலு ஷோவும் போகிறது. ஒரு ஷோ ஓடுற திரையரங்கும் இருக்கிறது. ஆனால் அங்கே மவுசு குறையாம தான் இருக்குது. எல்லா ஊர்களில் உள்ள மக்களும் கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் வந்து பார்க்குறாங்க. தியேட்டரில் போய் பாருங்கள். கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்காத ஒரு எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு நேச்சுரலான ஒரு திரைப்படத்தை பார்க்க முடியாது. டூப்பு இல்லாமல் எந்த ஒரு கிராபிக்ஸும் இல்லாமல் ஒரு கதைகளத்தை இப்படி எடுத்திருக்க முடியாது. எந்த ஒரு நடிகனையும் வச்சு டூப்பு போடாமல் ஃபைட் சீன்லாம் ட்ரெயின் ஃபைட்டாக இருக்கட்டும், கேப்டனோட இன்ட்ரடக்ஷன் ஃபைட்டாக இருக்கட்டும், அந்த வேற லெவலில் கொண்டாடுற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கு. மற்றும் சீனிவாசா சித்தூரில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆறரை ரெண்டு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரையரங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் பதினேழாவது நாளாக சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை என்பது நாலு ஷோவாக இன்க்ரீஸ் தான் எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சண்டே என்பது ஓரளவு ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் போகும். எல்லாரும் ஃபேமிலியோடு பார்ப்பாங்க. நிறைய பேர் ஒரு முறை ரெண்டு முறை பார்க்காங்கன்னா திரும்பியும் போய் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு பெங்களூர்லேயும் சூடு பிடிச்சி வசூலில் நல்ல ஒரு சக்கப்போடு போட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்குங்க கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும். மற்றவங்களாம் சொல்கிறதுலாம் நமக்கு தேவையில்லை. அது அந்த படம் இந்த படம் கம்பேர் பண்ணலாம், நம்ம பேச தேவையில்லை. இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட சராசரியாக அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா இருபது கோடி கிட்ட இந்த திரைப்படம் தொட்டிருக்கும். என்னோட கருத்துப்படி இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு கோடி வசூல் பண்ணியிருக்கோம் கேப்டன் பிரபாகரன். கேப்டன் நூற்றி பத்து ரூபா டிக்கெட்டுனாலும் கிட்டத்தட்ட நம்மளோட இண்டு பை இண்டு பை போட்டு பார்த்தப்ப அதோட வசூல் வேற எங்கேயோ போகும். ஆனால் கேப்டன் பிரபாகரனோட வசூலை சடுல கூடிய விரைவில் போஸ்டர் அடிச்சும் வெளியிடுவாங்க. அதை நம்ம கொண்டாடுவோம். கேப்டன் பிரபாகரன் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கேப்டன் பிறந்தநாள் தினத்துக்கு முன்னே வெளியிட்டாங்க. செலிபிரிட்டி சூப்பராக பதினேழாம் நாள் திரையரங்கில் சக்க போடு போட்டு ஒவ்வொரு ஊரிலையும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் நமது கேப்டன் பிரபாகரன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தினமும் உங்களுக்கு கேப்டன் பிரபாகரன் வசூல் மற்றும் கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் ஓடின்னு சொல்லி உங்களுக்கு வரிசை பட்டியல் தினம் தினம் கொடுக்கிறேன். எத்தனை ஷோ ஓடுகிறேன் என்று தினம் தினம் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் ஒரு மாசற்ற வசூல் பதினாறாம் நாள் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. பதினேழாம் நாள் சக்க போடு போட்டு கொண்டிருக்கு வெற்றி நடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம். கேப்டன் பிரபாகரனோட வசூல் பதினெட்டாவது நாள் மற்றும் பதினாலு நாள் வசூல் எவ்வளவு கொடுத்தது என்று பார்க்கலாம்.